திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்குண்டான ஜூலை மாத பலனை பத்தி நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி ராசி அதிபதியை குரு பார்க்கிறார். அதாவது உங்க ராசியை குரு பார்க்குது. எப்பவுமே குருவுக்கு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இதுல 5 9ஆம் பார்வை அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்ல. 7ஆம் பார்வை என்ன பண்ணும்னா சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம். இது ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு தீர்வு, ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மகிழ்ச்சி, ஒரு எஃபோர்ட்டுக்கு அப்புறம் ஒரு வெற்றி அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா தனுசு ராசிக்காரர்கள் கடந்து கொண்டு போக வேண்டும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபதியும் 4ஆம் அதிபதி குருவாகி 7 இருக்கும்போது எப்படி இந்த வருடங்கள் உங்களுக்கு பண வரவு, வீடு மனை சொத்துக்கள், ஒரு இடமாற்றங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சக்சஸ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது குருவுக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதி. அடுத்தது சனி. சனி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 2 3 குடையவர். இந்த மாதம் சனி பகவான் 13ஆம் தேதி வக்கரமாகிறார். அதுவும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த 2 3 குடையர் வக்கரம் ஆகிறார் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சனி வக்கரமானு பாருங்க. ஏன்னா சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனிக்குண்டான பொறுப்பு என்ன அப்படின்னா உங்க ஜாதகத்துல பொருளாதாரம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய திறமைகள், பண வரவு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய மாமனார், உங்களுடைய இளைய சகோதரம், இதெல்லாம் தான் இவர் வாங்கியிருக்காரு. இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனா இப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தா இதெல்லாம் இப்ப நல்லபடியாக நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி சனி வக்கரமாக இல்லைன்னா இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இது நம்ம தனியா ஒரு பதிவாகவே பின்னாடி போடலாம். இப்போ பொதுவா நம்ம ஒரு விதிகள் கொடுத்தாச்சு. அடுத்தது செவ்வாய். செவ்வாவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்துல 9ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப 5 குடையர் 9ஆம் வீட்டுல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அது கேதுவோடு இருக்கிறது அப்படின்னா ஸ்பிரிச்சுவலா யோகம், ஆன்மீகம், இறை வழிபாடு, நல்ல குரு அமையிறது, உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான தேடல்கள் என்ன, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பார். கேது அப்படின்னா ஞானம், அறிவு, தெளிவு, அதே குழப்பம் அதையும் கொடுப்பார். அப்போ ஒரு குழப்பத்தை கொடுத்து அந்த இடத்துல நமக்கு தெளிவுபடுத்துவார். இப்போ இந்த செவ்வாய் யாரும் உங்க ஜாதகத்துல 5 12 குடையவர். அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள், 12ஆம் இடங்கிறது விரயம் சார்ந்த விஷயங்கள், 12ஆம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம், தூக்கம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யங்கள், இது எல்லாமே உங்களுக்கு செவ்வாய் தான் கொடுக்க போகிறார். வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், சொந்த ஊருட்டு பூர்வீகத்துக்கு வெளியே போற இடம் 9, இது எல்லாத்தையுமே அவர் தான் கொடுப்பார். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தடையா இருக்குது, இதெல்லாம் போக முடியல, இது மாதிரி எனக்கு செயல்படல அப்படின்னா இப்போ அந்த பீரியட இந்த கேது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு மருத்துவ செலவுகள் பண்றீங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கிறது, ஏன் அது கிடைக்கல, என்ன விஷயம் அப்படிங்கறதுக்கு உண்டான ஒரு நாலேஜ் கொடுத்துருவார். குடும்ப ஒற்றுமை, குலதெய்வமே தெரியாம இருக்குதுன்னா குலதெய்வ அனுகிரகம் கொடுப்பார். ஏன்னா 5 9 சாதாரண சேர்க்கை கிடையாது.
பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் சேருவதும் லக்னாதிபதியோட சேர்ந்து செவ்வாய் தொடர்பு ஏற்படுறதும், அப்போ 1 5 9 3 தொடர்புகளையுமே ஏற்படுத்திக் கொள்கிறார். ஒரு ஜாதகத்துல 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடத்தையே மகாலட்சுமி ஸ்தானமாக சொல்றோம். அப்ப இந்த மகாலட்சுமி ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ஒரு இடமாவது வலுக்கணும், நல்லா இருக்கணும். 1 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இது 3ல ஏதோ ஒரு இடமாவது நல்லா இருந்துட்டா இந்த பிறவில எப்படி அவர் ஜெயிச்சிருவார், ஏதோ ஒரு விஷயத்த அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம் தேவைகளை. அதுவே 2 இடம் ஜெயிச்சதுன்னா ஓகே, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே ஓகே, அவருக்கு குடும்பம் சார்ந்தது போக அது ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றாருன்னு எடுத்துக்கலாம். 3 பேரும் சேர்றாரு, 3 இடமும் தொடர்பு ஏற்படுது அப்படின்னா நல்ல ஆன்மா, 3 பேரும் நல்ல புண்ணியம் பண்ணவங்க, தனக்கு தன்னை மீறினவங்களுக்கு, அதே போல இந்த இயற்கைக்கு, சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு தானம், தர்மம், தைரியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அந்த அளவுக்கு கடவுள் இவர்களுக்கு, பிரபஞ்சம் இவர்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுக்குங்கிறது அமைப்பு. இப்போ தனுசுக்கு அதுதான் நடக்க போகுது. இப்போ லக்னாதிபதி பாக்குறார், உங்களுடைய தனுசு லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், தனுசு ராசிக்கும் எடுத்துக்கலாம். 5ஆம் அதிபதி தொடர்பு, 9ஆம் அதிபதியும் தொடர்பு குருவோட. அப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு? 1 5 9, 1ஆம் அதிபதி குரு, 5ஆம் அதிபதி செவ்வாய், 9ஆம் அதிபதி உங்களுக்கு சூரியன். ஆனால் 9ஆம் இடத்துல குரு தொடர்பு. அப்ப இது எல்லாமே தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது ஸ்பிரிச்சுவலாக, இயற்கையாகவே பெயர், புகழ், மதிப்பு, ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறது, ஒரு தீர்த்த யாத்திரை போறது, இயற்கையை அனுபவிக்கிறது, இது போல ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல, ஒரு வசதிகள் சார்ந்த விஷயத்துல நல்ல நிலைமையை கொடுக்கும். அடுத்தது உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் இயற்கையாகவே 6 கூடையவர் 6ல இருக்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சுகபோக காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பயணங்கள் மூலமாக வெற்றி, வெளிநாடு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுனால நல்ல லாபங்கள், அல்ல அதை சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு போகிறப்ப உங்களுக்கு லாபங்கள், அதற்குண்டான ஏதாவது முயற்சிகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏன்னா அவர் 11ஆம் அதிபதி ஆகிறார் இல்லையா சுக்கிரன். கடன் அடைக்கிறது, நல்ல மருத்துவர் தேர்ந்தெடுக்கிறது, நல்ல மருந்துகள் கொடுப்பது கிடைப்பது நமக்கு. 6னா வழக்கு, எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் இந்த டைம்ல நீங்க கேஸ் போட்டீங்கன்னா உங்க பக்கம் அது சாதகமாக வருவது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, இதெல்லாம் 6ஆம் இடம் தான். அப்ப அதெல்லாம் சக்சஸ் ஆகுறது, அதற்குண்டான ப்ராசஸ் எல்லாம் நடக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது 7ஆம் இடம். 7ஆம் இடத்த அதிபதியான புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8ஆம் வீட்டுக்கு போகிறார். அதே போல 9ஆம் அதிபதியோடு சேர்க்கையாகிறார். இத்தனை நாள் சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு இதே இடத்துல 9ஆம் அதிபதியோட சேர்ந்த குரு 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சிவராஜ யோகத்தோடையே வேலை செய்வார். சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதாவது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது உங்க வழி, கணவர் வழி, மனைவி வழி, எல்லா இதுலயுமே உங்களுக்கு யோகம் தான்.
பட் இருப்பினும் அடுத்து இந்த சூரியன் வந்து 16ஆம் தேதிக்கு மேல 8ஆம் வீட்டுக்கு வருகிறார். இந்த 8ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது 18ஆம் தேதி புதன் வக்ரம் ஆகிறார். அப்போ புதன் வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் தான். அப்போ உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடுறது, தொழில ஒரு வளர்ச்சி, தொழில இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்றது, ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் நல்லா இருந்தா அதெல்லாம் சக்சஸ் ஆகி வரும். ஒருவேளை புதன் வக்ரமாக இல்லைன்னா தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. குடும்பம் சார்ந்த, மனைவி சார்ந்த, கணவர் சார்ந்த விஷயத்துல, அதே போல கணவர் மனைவி குடும்பம் சார்ந்த விஷயத்துல, அவங்க அப்பா அம்மா சார்ந்த, மாமனார் மாமியார் சார்ந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா வக்ரம் ஆகுது அப்படின்னாலே கோபம், வேகம், அதீத பிடிவாத குணம் இதெல்லாம் கொடுத்துரும். அப்போ உங்களுடைய ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இப்ப இந்த ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கோவப்படுறது, அதிக கொஞ்சம் உக்கிரமா இருக்கிறது எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அப்போ சூரியனும் புதனும் சேர்றது உங்களுக்கு வந்து சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தை கொடுத்தாலும் அடுத்து சூரியனோட புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்தை ஏற்படுத்துது. அப்ப இந்த புதாத்திய யோகம் எப்படி உங்களுக்கு படிப்பு சார்ந்தது, தொழில் சார்ந்தது எல்லாத்தையும் கொடுப்பார். படித்த படிப்புக்குண்டான வேலை, யாராவது படிச்சிருக்கீங்க, சொந்த ஊரு சொந்த இடம் சொந்த நாடு விட்டு போலான் இருக்கிறீங்க, ஏன்னா 12ஆம் இடத்து சுக்கிரன் பார்க்கறதுனால சொந்த நாடு விட்டு போலான் இருக்கிறீங்க, தாராளமாக செயல்படுத்தலாம், நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு கூட ஏற்படுத்தி கொடுத்துரும் வெளிநாட்டு வெளியூர்ல. ஆனா இங்க கேது இருக்கிறதா கொஞ்சம் தடை நடக்கும். தடைக்கு அப்புறம் ஒரு மனவேதனைக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுத்தே தீருவார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் கிடையாது. இந்த மாதம் தனுசுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க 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 ஓரளவுக்கு ஒரு 60ல இருந்து 70% யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. தசாபுத்தி ரீதியாகவும் ஜாதகங்கள் ரீதியாகவும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசி, ராசி அதிபதி சனி பகவான். சனி வந்து ராசி அதிபதி மட்டும் இல்லாம 1 மற்றும் 2ஆம் அதிபதி தனஸ்தானாதிபதி ஆகிறார். பணத்தை கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு இந்த பிறவியில. அப்போ இந்த சனி பகவான் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு மேல வக்ரம் பெறுகிறார், நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த ஜூலை 13ல தொடங்கி 28ஆம் தேதி வரைக்கும் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் யோகமே. இது நம்ம தனி பதிவா ஒரு வீடியோ போடுவோம். பொதுவா இப்ப நம்ம மாத பலன்ல எடுக்கிறப்போ சனி வக்ரமாக யாருடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு எல்லாமே ஒரு பணவரவு, பொருளாதாரம், ஒரு வளர்ச்சி, ஒரு தொழில் ரீதியா. ஏன்னா சனி வக்ரமா இருக்கிறவங்களுக்கு தொழிலை பத்தின எல்லா விஷயங்களும் தெரியும், அதை செயல்படுத்த முடியாது. அப்ப அதை செயல்படுத்துறதுக்குண்டான ஒரு வாய்ப்பாக வருடம் வருடம் ஒரு 3 மாதம் சனி வக்ரம் ஆவார். அப்ப அதை நம்ம பயன்படுத்திட்டு அந்த மாதம் முழுவதும் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ உங்களுக்கு அவரே பொருளாதாரத்தை கொடுக்கறதுனாலையும் பணவரவை கொடுக்கறதுனால நிச்சயமாக இந்த மாதம் இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள பணவரவு பொருளாதாரம் உண்டு. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல பண வரவு, பொருளாதாரம், உங்களுடைய பேச்சு, இதெல்லாம் கவனமா இருக்கணும். ரெண்டுல ராகு இருக்குது, பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்னு காட்டுறது அந்த ராகு. அப்ப அவர் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பணத்தை கொடுக்கற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் எடுத்துருவார். அப்ப இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்றதுக்கு உண்டான வழிகளை பார்த்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யாரு? உங்க ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதி. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா 8ஆம் வீட்டுல கேதுவோட இருக்காரு. இயற்கையாகவே 8ல கேது இருந்ததுன்னா வயிறு உபாதைகள், குடல் நோய் சம்பந்தப்பட்டது, யூரினரி சம்பந்தப்பட்டது, ஆசனவாய் பகுதி பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் கேது அங்கிருந்து. இப்போ உங்களுக்கு 4ஆம் அதிபதி ஆரோக்கிய ஸ்தானாதிபதியான செவ்வாயும் கேதுவோட சேரும் பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு மருத்துவ செலவுகள் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய தாய்க்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே உங்களுக்கு 11ஆம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லாபம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. 11 8 தொடர்பு ஏற்பட்ட விபரீத ராஜயோகம், திடீர் பண வரவு, ஷேர் மார்க்கெட் யோகம், உழைப்பில்லாம வரக்கூடிய பணம், இதெல்லாம் ஓகே. ஆனா இங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுனால பெரிய அமௌண்டாகவோ பெரிய விஷயங்களாகவோ ஒரு உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். கண்டிப்பா வந்து தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும். அப்படி தசாபுத்திகள் சரியில்லாத காலத்துல நீங்க பண்ணும் பொழுது இந்த கோச்சாரங்களும் உங்களை கெடுத்துரும். அதெல்லாம் பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல, லாபம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்ப வீடு, மனை, சொத்துக்கள் இந்த மாதிரி ஏதாவது இப்ப வருது அப்படின்னா அந்த கேது செவ்வாய் அங்க சேர்க்கை இருக்கும் பொழுது உங்களுக்கு அது கண்கட்டி வித்தையாக ஏமாற்றத்தை கொடுத்து விடும். கேதுன்னா ஞானம், கேதுன்னா அறிவு. அப்போ இந்த 4 பதினுக்குண்டான என்னென்ன விஷயமோ அதற்குண்டான அறிவை கொடுத்து விட்டுதான் அது போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் யாரு? 5 மற்றும் 10ஆம் அதிபதி. 5ஆம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று ரொம்ப பலமா இருக்கார். உங்க ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ராசி அதிபதி கேதுவோட, அதாவது லாபஸ்தானாதிபதி கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் ராசி ஒரு சுபகிரகம் பார்க்கிறது ஏதாவது கொஞ்சமாவது உங்களுக்கு பணவரவு லாபத்தை கொடுத்து விடும். 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய காலகட்டங்கள். 5ஆம் இடங்கிறது குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை, குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, வீட்டுல மழலை செல்வங்களுக்கு உண்டான அமைப்பு, ரொம்ப நாள் குழந்தை இல்லைனாலும் கூட இந்த காலகட்டங்களில் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். 5ஆம் இடங்கிறது மனம், காதல், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ லவ் சக்சஸ் ஆகிறது, லவ் மேரேஜ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு, மனசு இனம் புரியாத சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமே கொடுத்துருவார். அப்ப அவரே 10ஆம் அதிபதியும் ஆகிறதுனால தொழில் நல்லா இருக்கும், தொழில ஒரு வளர்ச்சி, தொழிலுக்கு உண்டான அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். 10ஆம் இடங்கிறது பதவி, ப்ரமோஷன், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறதுனால தொழில் ஒரு ப்ரமோஷனோ ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ அடுத்த நிலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்போ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்.
அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. கடன், நோய், வழக்கு, பூர்வீக சொத்து, தந்தை இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அதிபதி. அவர் பாருங்க 18ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகிறார். அப்போ உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருக்கும். இந்த மாதம் 2 கிரக வக்ரம். அப்ப ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடையிறது, நோய் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அரசு வேலை கிடைப்பதற்கு உண்டானது, அப்பா சொத்துக்கள் வர்றது, உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், 9ஆம் இடங்கிற உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒருவேளை புதன் வக்ரமாக இல்லைன்னா கவனமாக இருக்க வேண்டும் இது சார்ந்த விஷயங்கள்ல. அடுத்தது சூரியன். சூரியன் 8 குடையவர், புதனோடவே சேரப்போகிறார். புதனோட சேர்ந்து புதாத்திய யோகமாக 16ஆம் தேதிக்கு மேல வருகிறார். அப்ப 8 குடையவர் 6ல இருக்கும் பொழுது கொஞ்சம் நோய் நொடிகள் இருந்தாலும் கூட அடுத்தது 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு நல்லதை தான் பண்ண போகிறார். நல்லது கண்டிப்பா நடக்கும். அப்ப ஏதாவது உங்களுக்கு இந்த புதன் வக்கர புதனோட சேரும் பொழுது படிப்புக்குண்டான வேலை இல்லாம இருக்கிறீங்க, படித்த படிப்புக்கு திறமைக்குண்டான படிப்புக்குண்டான ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கல, நல்ல லாபங்கள் கிடைக்கல, நல்ல கம்பெனிஸ் கிடைக்கல, வெளிநாடு போறதுக்குண்டான வாய்ப்பு வேணும் அப்படின்னா நீங்க 18ஆம் தேதிக்கு மேல முயற்சி பண்ணும்பொழுது கண்டிப்பாக நடக்கும். ஆனா 8ல் கேது இருக்கிறதால ஏமாந்துராதீங்க. ஏமாற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமும் 8 தான். அப்போ பணத்தை வாங்கிட்டு பண்றாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் செய்ய வேண்டாம். இந்த மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா லாபங்கள் அப்படிங்கிறது 12ஆம் 11ஆம் இடத்து சுக்கிரன் பாக்குறதுனால ஓரளவுக்கு உண்டு. தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரே தவிர மற்றபடி கொஞ்சம் மற்ற விஷயங்களை கொஞ்சம் கடந்து போறது, கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துறது சிறப்பான அமைப்பு. ஒரு 40ல இருந்து 50% மகரத்துக்கு யோகத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது உங்க ஜாதக ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கொஞ்சம் மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளை சரணம்.